வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தனன தந்தன தந்தன தன தன தனன தந்தன தந்தன தன தன தனன தந்தன தந்தன தன தன தனதான. புருவச் செஞ்சிலை கொண்டொரு கணைவிழி எரிய கொங்கை இரண்டெனும் மதகிரி புறமுத்தந்தரும் இங்கித நயவித மதனாலே. புகலச் சங்கிசை கண்டம தனிலெழ உருவச் செந்துவர் தந்ததரமரருள் புதுமைத் தம்பல முஞ்சில தரவரு மதனாலே. பருகித் தின்றிடலஞ்சுகமென மன துருகிக் குங்கும சந்தன மதிவியற் படியச் சம்பிரம ரஞ்சித மருள் கலவியினாலே. பலருக்குங்கடை என்றனை இகழவும் அயலைத் தந்தரு மங்கையர் தனவெகு பலமிற் கொண்டிடு வண்டனும் உனதடி பணிவேனோ. திருவைக் கொண்டொரு தண்டக வனமிசை வரவச் சங்கொடு வந்திடும் முளையுடல் சிதறக் கண்டக வெங்கரனொடு திரிசிரனோடு. திறமிற்றங்கிய கும்பகனொருபது தலைபற்றும்பரை வென்றிடும் அவனொடு சிலையிற் கொன்ற முகுந்தனலகமகிழ் மருகோனே. மருவைத் துன்றிய பைங்குழலுமையவள்க்கு சிவனுக்கன்பருள் அம்பிகை கவுரிகை மலையத்தன்தரு சங்கரி கருணை செய் முருகோனே. வடவெற் பங்கைய லன்றணி குசசரவணையிற்றங்கிய பங்கைய முகத்தமிழ் மதுரைச் சங்கிலி மண்டப இமையவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.